Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2024இல் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு கோலாகலமாக திருமணம் நடக்க போகுதாம். உங்கள் ராசியும் இதில் இருக்கான்னு இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 2024ஆம் ஆண்டை எதிர்கொள்ள நாம் அனைவருமே தயாராகி வருகிறோம். வரப்போகிற ஆண்டு நமக்கு என்ன வாய்ப்புகளையும் மாற்றங்களையும் கொண்டு வரப்போகிறது என்பதை அறிந்து கொள்ள நாம் அனைவருமே ஆவலாக உள்ளோம். 2024இல் எந்த ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும் என்று நீங்கள் ஆர்வமாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வரப்போகிற ஆண்டு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பை வழங்கினாலுமே சில ராசிக்காரர்களுக்கு அதற்கான வாய்ப்பு மிகவும் பிரகாசமாகவே இருக்க போகிறது. இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு 2024இல் திருமணம் நடக்கப் போகிறது என்று தான் பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்களே, உங்களின் சாகசம் மற்றும் ஆர்வமுள்ள இயல்பு 2024இல் திருமணத்திற்கான சிறந்த போட்டியாளர்களில் ஒருவராக உங்களை மாற்றுகிறது. நீங்கள் சவாலிலிருந்து பின்வாங்குபவர் அல்ல. மேலும் உங்கள் உறுதியும் உற்சாகமும் உங்களுக்கான கூட்டாளர்களை நம்ப முடியாத அளவிற்கு இருக்கும். 2023ஆம் ஆண்டு சுய அறிதலுக்கான ஆண்டாக இருந்திருக்கலாம். ஆனால் 2024 உங்களுக்கான உறுதியான உறவின் வாக்குறுதியை கொண்டுள்ளது. வாழ்க்கையின் மீதான உங்கள் தீவிர அன்பு சாகசத்திற்கான உங்கள் ஆர்வத்தை பகிர்ந்து கொள்ளும் ஒரு துணையை நோக்கி உங்களை அழைத்துச் செல்லும். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களே, உங்களின் விசுவாசம் மற்றும் உங்கள் உறவுகளுடனான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவை 2024இல் உங்களை திருமணத்திற்கான வலுவான ஒருவராக மாற்றுகிறது. உங்களுக்கு உறவில் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பிற்கான ஆழ்ந்த விருப்பம் உள்ளது. மேலும் நிலையான உறவை உருவாக்க அடுத்த ஆண்டு சரியான நேரமாக இருக்கும். உங்களுடைய யதார்த்த மற்றும் பொறுமையான இயல்பு சரியான நபரை தேர்ந்தெடுப்பதில் உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்வதை உறுதி செய்கிறது. நீங்கள் அதை செய்யும் போது அது உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். உங்களுக்கான நட்சத்திரங்கள் 2024இல் சீரமைக்கப்படலாம். நீங்கள் தேடும் துணையை உங்களை நோக்கி கொண்டு வரலாம். அடுத்ததாக கடகம். கடக ராசிக்காரர்களை, உங்கள் அன்பு மற்றும் பச்சாதாபமான ஆளுமை 2024இல் உங்களை திருமணத்திற்கான முக்கியமான ஒருவராக மாற்றுகிறது. நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளுடன் ஆழமாக இணைந்திருக்கிறீர்கள் மற்றும் இணக்கமான மற்றும் அன்பான வீட்டை உருவாக்க ஆர்வமாக உள்ளீர்கள். 2024ஆம் ஆண்டில் திருமண உறவில் இணைவதற்கான உங்களுடைய ஆர்வம் திருமணத்திற்கு வழிவகுக்கும். ஒரு குறிப்பிடத்தக்க உறவுக்கு உங்களை அழைத்துச் செல்லும். உங்கள் உள்ளுணர்வு மற்றும் அக்கறையுள்ள இயல்பு உங்களை உண்மையிலேயே புரிந்து கொண்டு பாராட்டும் ஒரு துணைக்கு வழிகாட்டும். அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் உறவுகளில் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்திற்கான உங்களுடைய நேசம் 2024இல் திருமணத்திற்கான வலுவான நிலையில் உங்களை வைக்கிறது.
நீங்கள் ஒரு இயற்கையான சமாதானம் மற்றும் அன்பான மற்றும் இணக்கமான பிணைப்புகளை உருவாக்குவதில் திறமை உள்ளவர். உங்கள் வசீகரம் மற்றும் நேசமான இயல்பு உங்களுக்கு பொருத்தமான துணையை சிரமமின்றி ஈர்க்கும். 2024ஆம் ஆண்டில் உறுதியான கூட்டாண்மைக்கான உங்களுடைய விருப்பம் உங்களுக்கு பலனளிக்கலாம். மேலும் நீங்கள் அன்பான மற்றும் சமநிலையான திருமண உறவை 2024இல் அனுபவிப்பீர்கள். கடைசியாக விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களின் தீவிரமும் ஆர்வமும் 2024இல் உங்களை திருமணத்தை நோக்கி தள்ளுகிறது. வர இருக்கும் ஆண்டில் உங்கள் வசீகரம் மற்றும் உறுதிப்பாடு உங்களை ஆழமான மற்றும் நீடித்த அன்பை நோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் உணர்ச்சிகளின் ஆழத்தை ஆராய்வதற்கு நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். மேலும் ஆராய்வதற்கான இந்த விருப்பம் ஒரு துணையுடன் ஆழ்ந்த மட்டத்தில் உங்களை இணைக்க உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.